அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகள் தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சம்மந்தமான இதை நம்ம அப்லோட் பண்ணுறோம். ப்ரைவேட் ஜாப்லாம் நம்ம அப்லோட் பண்ணுறதில்ல. ஸோ நம்ம இந்த மாதிரி அரசு மற்றும் அரசு சார்ந்த வேலைவாய்ப்புகளை நம்ம அப்லோட் பண்ணும்போது அது உங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இல்லாட்டி அது யாருக்கு பயன்பெறுமோ அவங்க நீங்கள் அதை வந்து நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நான் பார்க்கறது என்ன அப்படின்னா, என்னுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து வெளியான ஒரு வேலைவாய்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் அஞ்சு விதமான போஸ்ட் இருக்குது. அதாவது ஜூனியர் பைண்டர் அப்படிங்கக்கூடிய போஸ்ட்டு என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்னா தமிழ்நாடு அரசு எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகம், அங்கே அதில் உள்ள கட்டுப்பாட்டில் உள்ள அரசு மைய அச்சகம் சென்னையில் உள்ள அரசு கிளை அச்சகம், இதில் வந்து வேக்கண்ட்டாக உள்ள ஜூனியர் பைண்டர் மொத்தம் அஞ்சு போஸ்ட் இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒன்று வந்து ஆதி திராவிடருக்கு, அப்புறம் வந்து எஸ்சிக்கு ஒன்று, எஸ்டிக்கு நாலுன்னு மொத்தம் அஞ்சு போஸ்ட் இருக்குது. ஸோ அந்த யாரெல்லாம் இருக்காங்களோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு எங்கே ஒர்க்கு அப்படின்னா நம்மளோட சென்னையில் அரசு மற்றும் அரசு கிளை அச்சகம் எங்கெல்லாம் வேக்கண்ட்டாக இருக்கோ அந்த இடங்களில். இதுக்கு கண்டிப்பாக பத்தாவது பாஸ் பண்ணியிருக்கணும். அதோடு சேர்த்து டெக்னிக்கல் ட்ரேடு சர்டிஃபிகேட் முடிச்சிருக்கணும் பைண்டரில், ஓகேங்களா. ஸோ அப்புறம் அது இல்லை அப்படின்னா டிப்ளமோ இன் பிரிண்டிங் முடிச்சிருக்கணும், ஓகேங்களா. இவ்வளோ தான். So provided that in respect of blind candidates trade certificate issued in the trade of book binding by government ஐடிஐயில், ஓகேங்களா, முடிச்சிருக்கணும். அப்புறம் தான் வயசு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கணும். ஸோ விருப்பம் உள்ளவங்க இந்த stationery printing dot T N G O V dot இன்ல போனீங்கன்னா அந்த அப்ளை பண்ணக்கூடிய விண்ணப்ப இது இருக்கும், விண்ணப்பம் இருக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணணும், டவுன்லோட் பண்ணி ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணி அதை நீங்கள் அந்த அப்ளை பண்ணக்கூடிய கவர் மேலே வேலைவாய்ப்பு விண்ணப்பம் இளநிலை புத்தகம் கட்டுனர் அப்படின்னு குறிப்பிட்டு இருபத்தி ஒம்பது ஆகஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அனுப்பிடணும் பதிவு தபாலில். ஸோ நீங்கள் தேடி போக வேணாம், நானே இந்த லிங்க் கீழே வந்து அந்த ஃபார்மை குத் நான் வந்து கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய எஸ்சி எஸ்டியில் இந்த மாதிரி பத்தாவது முடித்து அதோட ஐடிஐயில் பைண்டர் அந்த இது முடிச்சிருந்தவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பெர்மனெண்ட் ஜாப்பு, டெம்பரரி ஜாப் இல்லை. பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து சம்பளம் ஆரம்பிக்குது, ஓகேங்களா? குரூப் ஃபோர் கே சம்பளம் தான் வராங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த டவுட்னாலும் என்கிட்ட கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோவோட லிங்க் கீழே நான் வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you.